வணக்கங்க.
நான் Ramcides கம்பெனிலேருந்து வரேங்க.
சரிங்க.
நம்ம இந்த வீசால், வீசா மேக்ஸ், வீசா விட்டு வந்து நம்ம இதில் பயன்படுத்துறீங்க, அதாவது குச்சியில் பயன்படுத்துறீங்க.
ஆ சரிங்க. குச்சிக்கு பயன்படுத்தி இருக்கிறேங்க.
அது பயன்படுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருந்ததுங்கன்னா, எந்த முறையில் பயன்படுத்துனீங்க?
நல்லா இருந்துச்சுங்க. வணக்கங்க. என் பேர் நவநீதன். நாங்கள் இது வந்து பூந்துறை சேமூர் பனங்காட்டு வலசுங்க, மொடக்குறிச்சி தாலுக்காங்க.
சரிங்க. சரி சரி சரிங்க.
நான் குச்சி வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் வந்து உரம் தான் வச்சுக்கிட்டு இருந்தேங்க.
ம்.
பொட்டாசு. அதுக்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் ஒரு மாதம் ஆச்சுன்னா காம்ப்ளெக்ஸ் வைப்பேங்க.
டிஏபி.
அப்புறம் ஏதாவது டிஏபி இந்த மாதிரி நுண்ணூட்டமெல்லாம் கலந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் போனதுக்கப்புறம் இந்த லாஸ்ட் தடவை என்ன பண்ணாங்கன்னா, நான் போனதுக்கப்புறம் நீங்கள் இனிமேல் இதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க மருந்து கடையிலிங்க. சரின்ட்டு அப்புறம் ஃபர்ஸ்ட்லேருந்து ரெண்டு மாசத்துலேருந்து இதை விட ஆரம்பிச்சேங்க. ரெண்டு மாசத்துல அவங்க என்னென்ன இந்த வீசோ மேக்ஸ் வீசால் இந்த மாதிரி கொடுப்பாங்க. ரெண்டு மாசத்துல இருந்து விட ஆரம்பிச்சேங்க. ரெண்டு மாசத்துல ஒருக்கா, நாலு மாசத்துல ஒருக்கா, ஆறு மாசத்துல இந்த மாதிரி நாலு தடவை குறைஞ்சபட்சம் அஞ்சு தடவை கொடுத்துருவேங்க, கொடுத்துருக்குறேங்க.
சரிங்க. கொடுத்துருக்கீங்க.
என்னன்னா எனக்கு இப்போ ஆள் போட்டு நான் உப்பு வைப்பேங்க, அந்த செலவு எனக்கு இல்லை. ஒரு காட்டுக்கு வந்து நான் எல்லா உப்பையெல்லாம் கலக்கணுங்க, ஒவ்வொரு இடத்துல கொண்டாந்து போட்டு கலக்கிட்டு ஆள் போட்டு வைப்பேன், அந்த செலவு இல்லைங்க.
ம்.
இதுனா என்ன பண்ணுவாங்க, இப்போ எங்களுக்கு சொட்டு நீரும் கிடையாதுங்க. பேரல்ல போட்டு டியூப் எடுத்து விட்டுருவோங்க, மடையில வச்சு விட்டா அது பாட்டுக்கு பாஞ்சுக்குங்க, டக்குன்னு எடுத்துக்குதுங்க.
பாஞ்சுங்க. எடுத்துக்குங்க.
உப்பு வந்து உங்களுக்கு வச்சு ரெண்டு தடவை மூணு தடவையில கரையுங்க, அப்படியே மேடான இடத்துல அப்படியே கிடக்கு. இது அந்த பிரச்சனையில இது இல்லைங்க. எனக்கு ஈல்டு பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் வந்து அதை விட இது ஒரு ஒரு பத்து சதவீதம் குறைவுன்னு தான் சொல்லலாங்க.
காஸ்ட் வைஸ் குறைவு. ம்.
குறைவுனா ஒரு டென் பர்சன்ட் வந்து அதை விட இது குறைவுன்னு தான் சொல்லலாங்க. ஈல்டு பார்த்தீங்கன்னா இங்கே யாருமே எடுக்கலைங்க.
ம்.
Thirty one and half ton எடுத்தேங்க. முப்பத்தி ஒன்றரை டன் நான் மரவள்ளி எடுத்தேங்க.
ஒரு ஒரு ஏக்கராக்கு
ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ஒன்றரை டன் வெள்ளத்தாயிலாந்து குச்சி இது பயன்படுத்தினதுக்கு அப்புறம் நான் எடுத்தேங்க.
குச்சி எடுத்து எடுத்துருக்கீங்க எடுத்துருக்கீங்க. டெஸ்ட் நல்லா வந்திருக்கு, குறையவே இல்லைங்க.
டெஸ்ட் வந்து குறையவே இல்லைங்க. என்னோட வந்து எல்லாரும் இரவு இந்த வெய்ய காலம் வந்தது என்ன, அப்ப நான் பிடுங்கினது பார்த்தீங்கன்னா வெய்ய காலத்துல தான் பிடுங்கினாங்க, சித்திரையில தான் பிடுங்கினாங்க.
கொடுங்க.
எல்லாம் பங்குனி வரும்போதே வந்து எல்லாத்துக்கும் டெஸ்ட் போயிருச்சு, பனி போனதுமே என்ன ஆகி போச்சுன்ட்டாங்க.
சரி சரிங்க.
எல்லாம் ஃபர்ஸ்ட் வார டெஸ்ட் போட்டால் இருபத்தெட்டு வந்தது, அடுத்த வாரம் போட்டால் இருபத்தி நாலு போச்சுனாங்க. என்னோட அந்த அந்த முப்பது இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு மூணு தோட்டமா பிரிச்சு போட்டிருந்தாங்க.
ம்.
அந்த முப்பது இருபத்தெட்டு இருபத்தெட்டுங்கிறது க்ளோசிங் பாயிண்ட்டுங்க.
க்ளோசிங் பண்ணி
அதை விட அதிகமாக தான் வந்ததா வழியே என்னோட டெஸ்ட் எல்லாம் குறையவே இல்லைங்க.
குறையவே நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததுங்க, நல்லா இருந்துச்சுங்க.
உங்களுக்கு மற்ற ஃபார்மரும் இதுக்கு சொல்லுங்கண்ணா. இது வேறு ஏதாவது
ஃபார்மர் வந்து நான் சொன்னதுக்கு அப்புறங்க பக்கத்துல மாமா வீடு வந்துங்க, அவங்களும் குச்சி ஃபர்ஸ்ட் கரும்பே தான் போட்டுட்டு இருந்தாருங்க. அவரு இப்போ குச்சி போட்டிருக்கிறாருங்க. அதுக்கு போட்டிருக்கிறாரு, நல்ல ரிசல்ட்டுங்க.
நல்லா நல்லா சரி.
அப்புறம் வாழைக்கு போட்டிருக்கிறாங்க, நல்ல ரிசல்ட்டுங்க.
ம். நீங்கள் வாழைக்கு பயன்படுத்திருக்கீங்களா?
ஆமாங்க, அந்த மாமா வீடு போட்டது நான் பார்த்துருக்குறேங்க பார்த்துருக்குறேங்க.
பார்த்துருக்கீங்க.
நான் வந்து என்ன பண்ணுவேங்க, வாழைக்கு எப்படின்னா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஓரம் மாதிரி வீட்டு யூஸ்க்கு வச்சிருக்கிறோமாங்க, அதுக்கெல்லாம் நான் ஊற்றி இருக்கிறேங்க.
வாழை கொடுத்தது எப்படி இருந்ததுங்க?
நல்லா வந்திருக்குதுங்க வந்திருக்குதுங்க.
நல்லா வந்திருக்கு. சரி, ஓகேங்க. இதெல்லாம் ஃபார்மாலிட்டி சொல்லுங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நல்லபடியாக பயன்படுத்துங்க.
நன்றிங்க நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.